கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான காலவேளையிலே நம்முடைய தியானத்திற்காக சங்கீதம் 115 12வது வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். மறந்து போகிற இந்த உலகத்திலே சின்ன பிள்ளைகளுக்கு கூட மறதி இருக்குது. வயசானவங்க தான் மறந்துடுறாங்கன்னு சொன்னால் சிறு பிள்ளைகள் கூட மறதியாக இருக்கிறார்கள். இந்த காலங்கள் அப்படித்தான் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் எந்த சூழ்நிலைமையிலும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் நம்மை மறக்காத ஒரு தேவன் உண்டானால் அவர்தான் நம்முடைய ஆண்டவர். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை உன் பேரில் நினைவாயிருக்கிறேன், உன்னை என் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன் என்று சொல்லி. அவர் நினைத்தால் நிச்சயம் அவர் ஆசீர்வதித்து விடுவார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பதற்காகவே நம்மேல் நினைவாக இருக்கிறார். தாய் மறந்தா கூட நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஒரு முறை யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது பானபாத்திரக்காரன், சுயம்பாகிகளின் தலைவன் ஆகிய இருவருக்கு சொப்பனத்தின் அர்த்தத்தை சொன்னான். பானபாத்திரக்காரனுக்கு அந்த சொப்பனத்தின் அர்த்தம் நிறைவேறி அவன் மறுபடியும் அரண்மனையிலே வேலை செய்ய போகும் பொழுது யோசேப்பு ஒரு வார்த்தை சொல்லி அனுப்புவார். நீ வாழ்ந்திருக்கும் பொழுது என்னை நினைத்து என் காரியத்தை ராஜாவினிடத்தில் சொல்லி இங்கிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லியிருப்பான். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவனோ அவனை மறவாமல் மறந்து போனான் என்று. அந்த யோசேப்புக்கு உற்ற நண்பனாயிருந்து இவன் கண்ட சொப்பனத்துக்கு சரியான அர்த்தத்தை சொல்லி மறுபடியும் அவனுக்கு அந்த வேலை கிடைத்திருக்கிறது. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இன்றைக்கு அநேகர் வந்து ஜெபிப்பார்கள், ஐயா எனக்காக ஜெபியுங்கள், எனக்கு அந்த வேலை கிடைக்க வேண்டும், வெளிநாட்டிலே எனக்கு அந்த வேலை கிடைக்க வேண்டும். நாமும் உற்சாகமாக ஜெபித்திருப்போம். அந்த வேலை நாம் ஜெபித்தபடியே அவருக்கு கிடைத்துவிடும். ஆனால் நம்மை மறந்து விடுவார்கள். நம்மை மறக்கிறது இருக்கட்டும், வேலையை கொடுத்த கர்த்தரையே மறந்துடுவாங்க.
இதே போல தான் பானபாத்திரக்காரனும் தனக்கு ஒரு அர்த்தத்தை சொல்லி தனக்காக ஜெபித்த, தனக்கு ஆலோசனை வழங்கின யோசேப்பே மறந்து விட்டான். ஆனால் பாருங்க, கிட்டத்தட்ட 2 வருஷம் அதுக்கப்புறம் நடந்திருக்குன்னு பைபிளில் சொல்லியிருக்கு. 2 வருஷம் கழிச்சு தான் ராஜா ஒரு சொப்பனம் கண்டாருன்னு உடனே அவனுக்கு ஞாபகம் வருது. ஆனால் பானபாத்திரக்காரனின் தலைவன் மறந்தாலும் யோசேப்பை மறவாத ஒரு தேவன் ஒருத்தர் யோசேப்பை ஏற்ற வேளையிலே அரண்மனைக்கு கொண்டு போவதற்கு நினைவு கூர்ந்தார். அந்த 2 ஆண்டுகளும் இன்னும் சில மாஸ்டர் பிளான்களை ஆண்டவர் போட்டு வைத்திருந்தார். ஏற்ற வேளையில் அரண்மனைக்கு கொண்டு போனார். அங்கே அவன் எதிர்பாராத ராஜ பதவி அவனுக்கு கிடைக்கிறது. நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாயிருப்பாய், உன் வாக்கின்படியே எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள் என்று சகல அதிகாரத்தையும் பார்வோன் யோசேப்புக்கு கொடுக்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, அன்றைக்கு பானபாத்திரக்காரன் நினைத்திருந்திருப்பானே ஆனால் ஏதோ ராஜாவினிடத்தில் ரெக்கமெண்ட் பண்ணி அவனுக்கு ஒரு விடுதலையை மட்டும் வாங்கி கொடுத்துருக்க முடியும். விடுதலையை வாங்கி கொண்டு மறுபடியும் தன் தகப்பனை போய் சாதாரண நபராக போய் சந்தித்திருப்பான். அன்றைக்கு அவன் மறந்ததுனால தான் கர்த்தர் அவனை நினைத்தார். அவன் ஒரு அதிபதியாக, அதிபராக எகிப்தின் அரியணையிலே அமர்ந்தான். எனக்கு அன்பானவர்களே, மனிதர்கள் மறப்பார்கள். மனிதர்கள் மறந்து போவதை குறித்து நீங்கள் கவலைப்படக்கூடாது. அவர்கள் மறக்க வேண்டும். அவர்கள் மறந்தால் தான் கர்த்தர் நம்மை நினைக்க முடியும். இந்த உலகத்தில் உள்ள எல்லாராலும் நாம் மறக்கப்பட்டால் மட்டுமே கர்த்தரால் நினைவு கூறப்பட முடியும். மனுஷன் மறந்து போகிறது நல்லது. மனுஷன் நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு எந்த லாபமும் இல்லை. ஆனால் தேவன் நினைத்தால் நமக்கு ஆசீர்வாதம். எனவே கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். நல்ல ஆண்டவரே, அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்கள் மேல் நினைவாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் நினைத்து அவருடைய வாழ்க்கையில் அற்புதங்களை கர்த்தர் செய்வீராக. இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். யாரெல்லாம் என்னை மறந்து விட்டார்கள் என்று ஏக்கத்தோடு இருக்கிறார்களோ அதெல்லாம் அவர்கள் மறந்து உம்முடைய அன்பை உணர, உம்முடைய காலங்களை ஆண்டவரை புரிந்து கொள்ள, உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அவர்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.